சார், இந்த ஆர்ப்பாட்டம் எவ்வளோ நேரமாக பண்ணிட்டு இருக்கீங்க? எவ்வளோ நேரம் பண்ண போறீங்க?
தொடர் உண்ணாவிரதமோ சாகுமுறை உண்ணாவிரதமோ கொடுக்கல, கொடுக்க மாட்டாங்களாம். அதனால சாயந்தரம் முடிச்சுக்க வேண்டியிருக்கு. பன்னெண்டாம் தேதிக்கு மேல தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய போராட்டம் வெடிக்கும். நான் சும்மா ஆரம்பிச்சு தான் வச்சிருக்கேன். தமிழர் அமைப்புகள், தமிழ் தேசிய அமைப்புகள், ஆளுகிற திமுக அரசு எஸ்ஐஆர் அனுமதிச்சு பாதிப்பு வந்துடக்கூடாது, மக்கள் பாதிக்கப்படக்கூடாதுன்னு சரியான முறையில் மக்களை வழிநடத்துது. ஆனால் அதை பயன்படுத்தி பீகாரிகளுக்கு ஓட்டு போடுற உரிமையெல்லாம் கொடுக்க விட மாட்டோம். தமிழ்நாடு அப்படியெல்லாம் சும்மா விடாது. தேர்தல் ஆணையம் மிகப்பெரிய ஒரு மோசடியான ஆணையம். நேற்று பார்த்தீங்களா, டெல்லியில ஒரே ஆளு தொண்ணூத்தி ஏழு ஓட்டு போட்டிருக்காரு. தேர்தல் ஆணையம் பதில் சொல்லாது. தேர்தல் ஆணையத்து மேல கேஸ் போட முடியாது. கேஸ் போட்டாலும் அவரை கன்விக்ட் பண்ண முடியாது. அப்படியெல்லாம் சட்டங்களை பாஜக அரசு, ஒன்றிய அரசு திருத்தி வச்சுக்கிச்சு. குரங்கு அப்பத்தை பங்கு போட்ட கதையா. ஜனநாயகத்தின் நான்கு தூண்களும் உடைக்கப்பட்டிருக்கு. மீடியா உங்களை எத்தனைன்னு தெரியல, பெரிய மீடியா, டிவி சேனல்ஸ் இருபத்தொம்போது அம்பானிக்கு இருக்கு, நாற்பத்தொம்போது அதானிக்கு இருக்கு. அவங்க சொல்றது தான் உண்மைன்னு நம்புறோம். எல்லா மீடியாவும் விலைக்கு வாங்கிட்டாங்க. முதல் தூண் பிரதமர், சீஃப் மினிஸ்டர், ஜனாதிபதி, இது எல்லாமே மக்களுக்கு எதிரான நிலையை கொண்டவங்க. ஓட்டு மிஷின்ல ஃப்ராடு பண்ணி உட்கார்ந்துருக்காங்க. ரெண்டாவது தூண் நீதிபதிகள், உயர் பதவியில் இருக்கவங்க, சுப்ரீம் கோர்ட், ஹைகோர்ட், இந்த மாதிரி அவங்க எல்லாம் அவங்க பாக்கெட்ல பிஜேபி ஏமாத்தி தொடர்ந்து ஜனநாயகத்தை கேலி கூத்தா, ஜனநாயகத்தை இவிஎம் மிஷின் மூலம் கொட்டையை உருட்டுறாங்க. ட்ரு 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 டக். ஆ தாமரை, கை, சூரியன், அப்புறம் என்னப்பா ரெட்டையில டக், ஐ தாமரை, தாமரை வந்துச்சு. ட்ரு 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 டக், பிஆர், சைக்கிள், தாமரை, கை, அப்புறம் என்னப்பா ஏதோ ஒண்ணு, ஐ தாமரை வந்துச்சு.
இந்த ஃப்ராடுத்தனம் பண்ணி உட்காந்துருக்கான், வெக்கமான சூடு சொரணை இல்லாம. கேஸ் போட்டாலும் ஜெயிக்க முடியல. மூணாவது தோணியது ஆபீசர்ஸ், அதிகாரிகள் எல்லாம் அவர்கள் ஆளு, ஒன்றும் பண்ண முடியாது. நாலாவது தூண் நீங்க பேட்டி எடுத்துட்டு இருக்க ஊடகம் எல்லாமே அவங்களோடது, எங்களுக்கானது எதுவுமே இல்லை. நியூஸ்ல வரும், ஆ ஐ ஆ டெரரிஸ்ட், ஐயோ அம்மா ஆமா, அவர் சொல்றது தான் நம்பணும். வெளியிலேருந்து யாரும் வரல, பாகிஸ்தான்லேருந்து வரல, உள்ளேருந்து வரல. இவனா சுட்டுக்குவான், இவனா பழி போடுவான். வெக்கமான சூடு சொரணை இருந்தா சொல்லணும்ல, இந்த காட்டு எல்லாம் அவனே பண்ணிக்குவான். பொதுமக்களை பலி கொடுப்பான், குறிப்பிட்ட கம்யூனிட்டி மேல போடுவான். அதானே பண்ணிட்டு இருக்கான் நியூஸ், அதானே காட்டுறீங்க. எவ்வளோ நாள் ஓடும்? ஸோ இந்த அதனோட நீட்சி நீட்சி தான் இந்த எஸ்ஐஆர். நீ எஸ்ஐஆர் கொண்டு என்ன வேணாலும் பண்ணு, மொல்லமாரித்தனமானது, கேவலமானது, அயோக்கியத்தனமானது. நீ யார் எங்களை ஓட்டை இது பண்ண கேட்க கேளு. பீகாருக்கு அங்கே ஓட்டு போட்டால் அந்த ஐடென்டிட்டி இருந்தால் கூட நீங்கள் ஓட்டு போடலான்னு நீங்கள் அது தமிழ்ல எழுதியிருக்கான், அவனுக்கு தமிழே தெரியாது. பீகாருக்கு ஃபார்ம்ல எங்கப்பா அந்த எஸ்ஐஆர் ஃபார்ம்? கடைசியில பின்னாடி பக்கத்துல தெரியாத மாதிரி அங்க ஓட்டு போட்டா சாட்சி இருந்தா இங்க காட்டுவோம், காட்டினா நீங்க ஓட்டு போட்டுருவீங்களா? விட மாட்டோம். சும்மா நான் உட்காந்துருக்கோம், இந்த மழை அடிக்குதே, புயல் அடிக்குது, எவ்வளவு நேரம் உங்க காட்டுறதே பார்த்துட்டு இருக்கிறது. சும்மா ஒரு தீப்பொறி தான். அடிக்க ஆரம்பிச்சுன்னா எவனும் ஓட்டெல்லாம் போட முடியாது, வெளிமாநிலம் விடக்கூடாது. அதான் எச்சரிக்கிறோம்.
சார், அவங்க சைடில் வந்து எஸ்ஐஆர் வந்து நல்லா விளக்கம் கொடுக்குறாங்களே, அவங்க சைடில் விளக்கம் கொடுத்துருக்காங்க.
ஆ விளக்கா? என்ன விளக்கு?
விளக்கம் விளக்கம் அதாவது என்னன்னா, எஸ்ஐஆர் வந்து ஓட்டு திருட்டு தடுக்கிறதுக்காக தான் நாங்கள் பண்ணுறோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க.
எதுக்கு விளக்கம்? ஆ அதான் நாங்களும் ஃபுல் பண்ணியிருக்கோம், பார்க்கத்தானே போறோம்.
அது
இது ஒரே மாசத்துல இடி மின்னல் காத்து மழை காலத்துல ஒரு மாசத்துல நீ ஆறரை கோடி வாக்காளர்களுக்கும் திருத்திடுவேன்னா, நீ ஒரு மாசத்துல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி நடத்தி எல்லாத்துக்கும் பகிர்ந்து கொடு. நீ உட்காந்துருக்க எல்லாம் வேலை இல்லாம இருக்கும். நீ குறிப்பிட்ட ஆளே உட்காந்துருக்கீங்க. உயர் சாதின்னு சொல்லக்கூடியவன் தான் இருநூத்தி பத்தொன்பது நாடுல அம்பாசிடரா இருக்கான். என்னவா அம்பாசிடரா இருக்கான்.
நீ எதுக்குப்பா இவ்வளவு தொண்டையை வத்த வைக்கிற? சாயந்தரம் வருவாங்கப்பா, அவரு சிஎம் ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு தொண்டையில கொஞ்சம் தண்ணியை விடுங்கப்பா. ராஜ்பவன் ராஜ்பவன் அப்படின்னு நேரத்துல இருந்து மக்கள் பவன் மக்கள் பவனை மாத்திக்கிட்டாங்க. அந்த டேய், ராஜ்பவன்னா ராஜ்பவன் தான், மக்கள் பவன்னா நீ என்ன மக்களாட்சி அங்க நடத்த போறியா? ஒரு சட்டசபை என்னத்துக்கு இருக்குது? காய்கறி இருக்கா? பைத்தியக்கார என்னமோ பண்றாங்க. நன்றி, வணக்கம்.